மியன்மார் தாய்லாந்து எல்லையில் ஆயுதமேந்திய குழு ஒன்றினால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் நியூஸ் ஃபர்ஸ்டினால் சுமார் ஒரு வருட காலமாக அறிக்கையிடப்பட்டு வருகிறது. கணினியுடன் தொடர்புடைய தொழிலை பெற்றுத் தருவதாக கூறி மியன்மாருக்கு அழைத்து செல்லப்பட்ட இவர்கள் கணினி குற்ற செயல்களுக்காகவே பயன்படுத்தப்பட்டனர். அந்த குற்ற செயல்களின் இலக்குகளை பூரணப்படுத்துவது அவ்வளவு சுலபமான விடயம் அல்ல, மிகவும் கடினமான வேலையாகும். நாளாந்தம் இலக்கினை பூரணப்படுத்த முடியாத எமது இளைஞர் யுவதிகளுக்கு சீன குற்றவாளிகள் மின்சாரத்தை பாய்ச்சினர், மோசமாக தாக்கினர். இவ்வாறு சீன குற்றவாளிகள் எம்மவர்களை துன்புறுத்துவதில் தொடர்ச்சியாக ஈடுபட்டனர். கடந்த ஆண்டு முதல் இன்று வரை இந்த பிள்ளைகளின் பெற்றோர்கள், சர்வதேச புலம்பெயர் அமைப்புகள், மியன்மார் தாய்லாந்து தூதரகங்கள், வெளிவிவகார அமைச்சு உள்ளிட்ட குழுவினர் இதற்காக போராடி வருகின்றனர். நேற்று இலங்கை வந்த இருபது பேர் உள்ளிட்டவர்களும் இதற்கு முன்னர் இலங்கைக்கு வருகை தந்த எட்டு பேரையும் மீட்பதற்காக அனைவரும் ஒன்றாக சேர்ந்து போராடினர். வெயிலையும் மழையையும் பொருட்படுத்தாமல் வீதிகளில் சுற்றித் திரிந்து தமது பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக அவர்களது பெற்றோர் இடைவிடாது முயற்சி செய்தனர். கேபிட்டல் மகாராஜா குழுமம் கம்மெத்தவின் தலைமைத்துவத்தின் கீழ் ஆசிய பசிபிக் வலய நாடுகளின் அமைச்சர்கள், ராஜதந்திரிகள், சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள், வர்த்தக பிரமுகர்கள் பங்கு பற்றிய சர்வதேச பாலி மாநாட்டில் இது தொடர்பில் வலியுறுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாலி மாநாட்டில் கலந்து கொண்டிருந்த அமைச்சர்கள், ராஜதந்திரிகள், சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள், வர்த்தக பிரமுகர்களுக்கும் மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் குடும்பத்தவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு சில மாதங்களுக்கு முன்னர் காலியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
Please do something to save our children as soon as possible and ban this.
You have my personal commitment and my organisation's commitment that we will have the conversations after today and see what we can do.
சர்வதேச புலம்பெயர்ந்தோருக்கான அமைப்பு உள்ளிட்ட அமைப்புகளிடம் பிள்ளைகளை மீட்டு இங்கு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதற்கு முன்னர் மீட்கப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட எட்டு பேரும் நேற்று அழைத்து வரப்பட்ட இருபது பேரையும் மீட்பதற்காக சர்வதேச புலம்பெயர்ந்தோருக்கான அமைப்பு பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுத்திருந்தது.
අපි වෙනුවෙන් කැප වෙලා
எமக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட அரசு திணைக்களங்கள், மியன்மார், தாய்லாந்து தூதரகங்கள், இதற்காக போராடிய சர்வதேச புலம்பெயர்ந்தோருக்கான அமைப்பினர் உள்ளிட்ட பாலி செயற்றிட்டம், அதேபோன்று எம்மை மீட்பதற்கு எமது பெற்றோர்கள் மிகவும் துன்பப்பட்டார்கள், அதிகம் உழைத்தார்கள். அவர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்க வேண்டும். இன்னமும் எம்மை போன்று முப்பத்து மூன்று பேர் அங்கே சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். நாம் பெற்றுக்கொண்ட இந்த உதவியை அவர்களும் பெற்றுக்கொள்வதற்கு அனைத்து அமைப்புகளும் முன்வர வேண்டும் என கூறி அவர்களின் உயிர்களையும் பாதுகாப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றேன். போதே எங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சி கிட்டும்.
රජයෙන් ආයාචනයක් කරනවා. එතකොට තමයි අපිට සතුටු වෙන්න පුළුවන්.
இருப்பினும் இன்னமும் போர் நிறைவடையவில்லை.
மியன்மாரில் முப்பதுக்கும் அதிகமான இளைஞர் யுவதிகள் பல்வேறு சித்திரவதைகளுக்கு தொடர்ந்தும் உள்ளாக்கப்பட்டு வருகின்றனர். அவர்களையும் நாம் ஒரு கணவேனும் மறக்கப் போவதில்லை. ஏனைய அனைவரையும் மீட்பதற்கு அனைத்து தரப்பினரும் முன்வருவார்கள் என நாம் உறுதியாக நம்புகிறோம்.